Welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23/07/2025 நமக்கு என்ன வந்து உங்களுக்கு டிஎலுடைய 11வது ட்ரா பார்க்க போகிறோம். இந்த 11வது ட்ரா பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பர் நம்ம கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா 477ங்கிறது தான் நமக்கு நேற்று உங்களுக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு அருமையான வின்னிங்கில் நமக்கு கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு 477ங்கிறது நம்ம இந்த ட்ரா நம்பர்லேருந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் மட்டுமே நமக்கு ஆடிக்கிறாங்க, வேறு எங்கேயுமே இல்லைங்க. பாருங்கள், 44 4 4 ஆடினாங்களா, அடுத்து 3 3 ஆடினாங்களா, அடுத்து இப்போ 8 8ன்னு ஆடிக்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து நமக்கு 0 0ன்னு ஆடினாங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியுது. இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஏபிலே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 4 4ங்கிறது நமக்கு இந்த மாதத்துல 2 வாட்டி வச்சுக்கிறாங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 440ன்னு ஒன்று வச்சாங்க, 441 440ன்னு ஒன்று வச்சாங்க. அதே மாதிரி 441ன்னு ஒன்று வச்சாங்க. சரிங்களா? அப்போ மறுபடியும் இந்த ரெண்டு வாட்டி நமக்கு 4 நம்பர் ஆடிட்டாங்க. ரெண்டு வாட்டி நமக்கு இந்த 4ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 11 மறுபடியும் வந்துச்சு. 11ஆம் நம்பர் நமக்கு கொடுத்தாங்க. இதுவும் நமக்கு எப்போ கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 400 900 அப்படி கொடுத்தாங்க. 1 1 9ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 1 1 4ன்னு கொடுத்தாங்க. இதுவும் நமக்கு 2 வாட்டி வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே நாலாம் நம்பர் 2 வாட்டி 44 44 ஏபியில் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதே மாதிரி 11 11ங்கிறது ஏபியில் வந்துச்சு. மறுபடியும் நமக்கு 11 11ங்கிறது ஏபியில் வந்துச்சு. சரிங்களா? இப்போ தொடர்ந்து நமக்கு இந்த ரெண்டாவது வாட்டி வந்து 44ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 11 11 ரெண்டாவது வாட்டி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு அதே மாதிரி தான் நமக்கு இப்போ அடுத்தடுத்த ட்ராக்கள்லையும் நமக்கு எப்படி வருது அப்படின்னா ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துச்சு, 2 2 அப்படி வந்துச்சு, 2 2 7ன்னு வந்துச்சு, 2 2 7ன்னு வந்துச்சா. இப்போ மறுபடியும் வந்தால் மறுபடியும் என்ன வரணும் அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரி 2 2 7 வருமா, இல்லை 2 2 6 வருமா, இல்லை வேறு ஏதாவது மாறி வரும், இல்லை 2 2 5 வரலாம், இல்லை 2 2 7 வரலாம், எப்படி வேணாலும் மாறி வரலாம். ஆனால் மறுபடியும் 2 2ங்கிறது ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். நமக்கு வந்து 1ஆம் நம்பர் 2 வாட்டி வந்தாச்சு ஏபியில். சரிங்களா? 1ஆம் நம்பர் 2 வாட்டி வந்தாச்சு, 4ஆம் நம்பர் 2 வாட்டி வந்தாச்சு. சரிங்களா? 4ஆம் நம்பர் 2 வாட்டி நமக்கு தொடர்ச்சியாக வந்துச்சு. இது நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக அது மாதிரி வரும். அதே மாதிரி 0 0வும் நமக்கு வரணும். மறுபடியும் நமக்கு மறுபடியும் இன்னொரு வாட்டி 0 0, ஏற்கனவே 0 0 7ன்னு ஒன்று கொடுத்தாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு அதுலேருந்து பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 0 0 7, மறுபடியும் ஏதாவது 0 0 8, 0 0 4, 0 0 5 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 4ஆம் நம்பர் 2 வாட்டி வந்தாச்சு, 1ஆம் நம்பர் 2 வாட்டி வந்தாச்சு. சரிங்களா? நீ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு போட்டிருக்கோம். 3ஆம் நம்பரும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக கொடுத்துருக்காங்க. 2 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்களா? அதுக்கடுத்து 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 5ஆம் நம்பர் கொடுக்காம 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 6 6 7ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே நமக்கு இது கொடுத்துருக்காங்க 6 6 7ன்னு. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இப்போ வந்து 5 5ன்னு வரணுமா? அடுத்து வந்து 6 6 6 6 வந்தாச்சு, ஏற்கனவே வந்துருச்சு. 6 6 அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஏபியில் மட்டுமே நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வர நம்பர். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 இந்த டபுள் நம்பரே வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு வாட்டி நமக்கு 7 வாட்டி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் எதுக்குங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மறுபடியும் பாருங்கள், இப்போ 8 8ன்னு கொடுத்துட்டாங்க, நேற்று 7 7 3 3 கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 4 4ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்போ நமக்கு தொடர்ந்து இது மாதிரி கொடுத்துட்டு வராங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டே ரெண்டு ட்ரா மட்டும் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 492 ஆகட்டும், அதே மாதிரி 046, 278, அதே மாதிரி 280, 696, அதே மாதிரி 706. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 817. இது மட்டும்தான் நமக்கு டபுள்ஸ் இல்லை. இந்த நம்பர்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தோம். எத்தனை ட்ரா பார்த்தீங்கன்னா 1 2 3 4 6 7 7 7 ட்ராக்கு வந்து நமக்கு 7 ட்ராக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து நமக்கு கிடச்சிது. இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்த நம்பரில் மேட்ச் ஆயிருந்துச்சு. இப்போ டபுள்ஸ் வந்துச்சுனால இப்போ வந்து நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னா நாளைக்கு எந்த மாதிரியான டபுள்ஸும் நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கே பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. ஏன்னா 7ஆம் நம்பர்லாம் நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு சி போர்டில். அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக நமக்கு ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் இப்போ வந்திருக்கு, மறுபடியும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 14. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 12. இது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி அதிகமாக 3 போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் இருக்குது, ஒரு 12. அதே மாதிரி வந்து ஒரு 19, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 25. சரிங்களா? இது வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் 3 போர்டு பெண்டிங் நம்பர் மட்டும் இங்கே கொண்டு வரேன். ஏன்னா 20 20ன்னு என்னையோட சேர்த்து 21 ஆச்சா? அப்போ 21 21 இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொண்டு வரேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக இருக்குது, இதில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி இப்போ நாளைக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்கணும்? நாளைக்கு திரும்ப 4 நம்பருக்கான வாய்ப்புகளும் திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். ஏன்னா 8க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து 4 நம்பருக்கான வாய்ப்பு 8க்கு 4 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 4, அதே மாதிரி ஏ போர்டு வந்து 4 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 4 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து ஏன் 6ஆம் நம்பர் 4 நம்பர் கொடுக்குறோன்னா 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அது போக ப்ளஸ் இந்த ட்ராவில் நமக்கு எது வருதோ இல்லையோ 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மேபி டபுள்ஸ் வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அள்ளி தரக்கூடிய நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். நாளைக்கு வந்தால் எனக்கு 99 வரலாம்னு நினைக்கிறேன். 99 போட்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 22 வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு நான் ஒரு சில நம்பர் ஒரு இடத்துல தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் பொறுத்த வரைக்கும் 8க்கு 2, அதாவது 382 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ஃபிடண்ட்டாக வரக்கு. ஏன்னா நம்ம மெயினாக வந்து நம்ம எடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக எடுத்தால் மட்டும்தான் அது நமக்கு வின்னிங் நம்பராக மாறும். சும்மா நம்மளே ஏனோ தானோ எடுக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நமக்கு எந்த அளவுக்கு இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சூப்பராக வின்னிங் எடுக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 3 8 2 தான் அதிகமான இடத்துல நமக்கு இங்கே இந்த வாட்டி ப்ளேஸ் ஆகிருக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சார்ட்டு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த 3 2 8, அதே மாதிரி 5 3 2 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளேஸ் ஆகிருக்கு. பட் அது மாதிரி மறுபடியும் ப்ளேஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் வருதுன்னா அது முன்னாடி அடிக்கப்பட்ட நம்பர். இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நமக்கு 888ன்னு வந்திருக்கு இல்லையா? இப்போ இது வந்து நமக்கு ஏபியில் கிடச்சிருக்கு. அப்போ இது வரைக்கும் தொடர்ந்து நமக்கு இந்த மாதம் பூராமே ஆடக்கூடிய நம்பர் இதுதான். ஏபியில் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமான டபுள்ஸ் இந்த மாதம் வச்சுருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி இது வரைக்கும் வைக்கல. இது வரைக்கும் எத்தனை ட்ரா ஆடி இருக்காமோ இது வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு நம்ம இந்த மாதம் தான் நமக்கு ஆடுறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி வைக்கிறதே இல்லை. வைப்பாங்க, ஆனால் பிசியில் ஏதாவது மாறி மாறி வைப்பாங்களே தவிர ஆனால் ஒரே மாதிரி ஏபிலேயே டபுள்ஸ் வைக்கிறது வரவே இல்லை. இப்போ தான் வைக்கிறாங்க தொடர்ந்து டபுள்ஸு. இப்போ இது வரைக்கும் நமக்கு ஏபியில் எத்தனை டபுள்ஸ் வச்சுட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டபுள்ஸ்க்கு மேலே வச்சுட்டாங்க ஏபிலேயே. பட் அதனால தான் சொல்கிறோம் அது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ப்ளஸ் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் பூராமே நமக்கு கிடைக்காத ஒரு நம்பர்னால் அது பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்காம இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு இந்த 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 நாள் ஆயிடுச்சு. அதுக்கு முதலே நமக்கு போன மாதத்துலேயே நமக்கு வராமல் நிற்கிது. அப்போ நமக்கு 25, இப்போ வந்து நமக்கு வந்து 23. அப்போ இதுக்கு முன்னாடி 2 ட்ராக்கு முன்னாடி போன மாதத்துலேயே வரல. அப்போ மொத்தமாக வந்து 25 ட்ரா 26 ட்ராக்கு பக்கம் ஆயிருச்சு. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதுதான் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக அமையக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வரும், 4ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே வந்துட்டு இது டபுள்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 2ஆம் நம்பர் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.